வணக்கம், நான் Raji's Kitchen ராஜாத்தி. இது நம்ம சேனலோட ஐம்பதாவது வீடியோ. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. இனிமேலும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு குழம்பு மிளகா அப்படி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எனக்கு எங்க அக்கா உங்களுக்கு எங்க அம்மா தான் இன்னும் அரைச்சு தராங்க. அவங்க எப்படி அரைக்கிறாங்க அப்படின்றத வாங்க போய் பார்க்கலாம்.
ம் சொல்லு.
மூணு கிலோ மிளகாம்மா.
ம்.
மூணு கிலோ மிளகாய்க்கு மூணு கிலோ மல்லி.
ம்.
மூணு கிலோ மல்லிக்கு சீரகம் கால் கிலோ.
ம்.
சோம்பு பட்டை எல்லாம் சேர்ந்து கால் கிலோ.
ம்.
மஞ்சள் கால் கிலோ.
ம்.
அது மிளகு நூறு.
ம்.
பாசி ப பயிறு நூறு, பருப்பு நூறு.
ம்.
வெந்தயம் நூறு.
ம்.
இது உளுந்து நூறு. அது இது துவரம் பருப்பு நூறு.
ம்.
கடலப்பருப்பு நூறு. கடுகு நூறு. இந்த பெருங்காயம் ஒரு கட்டி ஒரு வில்லை.
ஆ அவ்வளோதானா?
அவ்வளோதான். இந்த பட்டை இதுக்கு கொஞ்சோண்டு.
அது பத் பட்டை பத்தாதுன்னு எடுத்து வச்சிருக்கியா?
பட்டை பத்தாதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே கால் கிலோ கால் கிலோ.
அது எவ்வளோக்கு வாங்குன?
இதை பத்து இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரி. இப்போ என்ன பண்ணணும் இதெல்லாம்?
அவ்வளோதான் இதெல்லாம் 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 வறுக்கணும்.
ஆ, தனித்தனியாக வறுக்கணுமா?
தனித்தனியாக வறுத்து காய போட்டு அப்படியே அரைக்கணும்.
ஆ. ஆ. எண்ணெய் ஊற்றி வறுக்கணுமா?
எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வறுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வறுக்கணுமா?
உளுந்துக்கு இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை.
ஆ.
இந்த சீரகத்துக்கு இந்த சோம்புக்கு இந்த மல்லிக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஊற்றி வறுக்கணும். மிளகாயை வறுக்கக்கூடாது.
ஆ மிளகாய் காய வைக்கணும் வெயிலில் நல்லா.
வெயிலில் நல்லா காய வச்சு நல்லா ஒடியணும் நல்லா.
மொறு மொறுன்னு.
மொறு மொறுன்னு. சும்மா லேசாக வறுத்தாவே போதும்.
ம்.
ரொம்ப நேரம் கருது விட்டோம்னா கருகி போயிடும்.
ம்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வறுத்தா போதும்.
அது கலர் மாறணுமா?
இல்லை இல்லை சும்மா லேசாக சூடு ஏறினாவே போதும்.
அப்படியா?
ரொம்ப வறுக்கக்கூடாது. லேசாக சூடு ஏறினாவே சரியாக போதும். அப்புறம் கருகிரும்ல.
ஆ. ம். இந்த மூணு கிலோ மல்லி மூணு கிலோ மிளகாய் எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு வரும்?
எங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு வரும்.
ம்.
ஆறு மாதத்துக்கு வரும். அது உங்களுக்கெல்லாம் கொடுக்குறனாலே
எங்களுக்கெல்லாம் கொடுக்குறனால நாலு மாசத்துலேயே தீர்ந்துருதா?
நாலு மா நாலு மாதத்துல தீர்ந்துடுது.
சரி சரி.
மூணு நாலு பேர்த்துக்கு கொடுக்குறனால நாலு மாதத்துல தீர்ந்து போகுது.
நீ எனக்கு கொடுக்கறது ஆறு மாசத்துக்கு வருது.
ஆமாம்.
ஆறு மாசத்துக்கு மேலேயே வருது.
ம்.
இப்போ ஒரு கிலோ மல்லி ஒரு கிலோ மிளகாவுக்கு எவ்வளோ எவ்வளோ போடணும்?
ஒரு கிலோ மல்லி ஒரு கிலோவுக்கு ஐம்பது ஐம்பது போடணும்.
எல்லாமே இந்த சீரகம் சோம்பு எல்லாமே வா.
எல்லாமே ம் ஐம்பது ஐம்பது போடணும். ம்.
ஒரு சிலர் அரிசியில வறுத்து போடுவாங்க.
அது அரிசியெல்லாம் நம்மளுக்கு போட்டால் ரொம்ப கொல கொல கொலன்னு போயிடும். கெட்டியாக போயிடும்.
ஓ.
அதனால் அரிசி அரிசி போடுறதில்ல.
பட்டை கிராம்புலாம் இதுலயே போட்டு அரைக்கிறதுனால நீ கறி மிளகா கறி மசாலாலாம் அரைக்கிறது இல்ல இதே போட்டுக்குவ எல்லாத்துக்கும்.
ஆ எல்லாத்துக்கும் கறி குழம்புக்கு எல்லாத்துக்கும் இதே போட்டுக்கிறது. இது வந்து நல்லா வெடிக்கணும்.
ம். மிளகு மிளகு.
மிளகு மிளகு நல்லா வெடிக்கணும். சட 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 சடன்னு வெடிக்கும். இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றக்கூடாது.
ஆ.
எண்ணெய் ஊற்றக்கூடாது இதுக்கு. வறுக்கணும். மஞ்சளையும் அப்படியே மட்டும் எண்ணெயை ஊற்றி அப்படியே லேசாக அப்படியே வறுத்து போடணும்.
ஆ. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வ வறுப்பாங்க.
ஆ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செ- செலவே ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க.
ம். அரிசி ஒரு சிலர் போடுவாங்க.
ஆ, அரிசி ஒரு சிலர் போடுவாங்க. கா மூணு கிலோவுக்கு கால் கிலோ கால் கிலோ செ- செலவு போடுவாங்க. எல்லா செலவையுமே கால் கிலோ கால் கிலோ போடுவாங்க.
ம்.
நான் வந்து இப்படியே போடுவேன். இது நல்லாதான் இருக்கும். எல்லா குழம்புக்கும் இது போட்டால் நல்லா இருக்கும். இந்த உளுந்து பொன்னிறமாக வறுக்கணும்.
ம்.
கருகுடாமல் பொன்னிறமாக வறுக்கணும். வெந்தயத்தை அது மாதிரி கலர் மாறணும்.
ம்.
கலர் மாறணும்னா எடுத்து போடணும். அது வெடிக்கும் சட சட சடன்னு. கடுகு அது மாதிரி கடுகு தட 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 தடன்னு வெடிக்கணும்.
ம்.
ம்.
கடலைப்பருப்பா?
கடலப்பருப்பு இது பச்சை கடலப்பருப்பு. மண்ணு மாதிரி இருக்கு.
அவ்வளோதான் எல்லாத்தையும் வறுத்துட்டியாம்மா?
வ- வறுத்து இதை காய போட்டு ஆற வைக்க வேண்டாம்.
ஆற வைக்கணுமா?
அப்படியே காய போட்டு கொண்டு போய் மிளகா
வெயில்ல காய போட்டு மிளகா பொடி வெ மிளகாவே வெ
மிளகாய் வெயிலில் காய போட்டு மிளகாய் மட்டும் நல்லா இப்போ உரல்ல இடிக்கிறதுக்கு பதில் இந்த உலக்கையை வச்சு இந்த சாக்குல வச்சு இடிச்சுக்குவேன்.
ம்.
இடிச்சு நல்லா இந்த மிளகா நல்லா ஒடியுதா நல்லா காயணும். நல்லா இந்த இப்படி காஞ்சி இப்படி நல்லா காஞ்சிச்சுன்னா அப்படியே சூடாக போட கொ- நல்லா உலக்கைய வச்சு குத்துனோம்னா நொறுங்கிரும்.
ம். ம்.
அப்படியே போகிற மொத்தமாக போட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறோம்.
ம். ரைஸ் மில்ல அரைக்கணும்.
ரைஸ் மில்லில் அரைக்கணும்.
எதுக்கு இப்படி குத்துற?
இப்போதான் நொறுங்கும்ல, மிஷினில் போய் இல்லாட்டி சிக்கிக்கிறோம்ல.
அப்படியா?
ம் சிக்கிக்கிச்சுன்னா அப்புறம் அங்கே போய் இடிக்கணும். எதுக்கு நம்ம இங்கேயே எடுத்துட்டு போயிட்டோம்னா ஒன்றும் இல்லைல்ல.
ம். ம்.
நிறைய இருந்துச்சு அப்போ அதை இப்போ இடிக்க கொஞ்சமாக ஆயிடுச்சுல.
ம். ஆமா.
ம் இருச்சதுல்ல கையில் காரமும் ஆகாது, கையில் அள்ள வேண்டியதில்லை.
ம் ம். ம்.
ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதுனா மொள உரலை போட்டு இடிச்சோம்னா உரப்பட்டி வேணும், உலக்க வேணும்.
ம் ம்
கையில் அள்ளுனா கையெல்லாம் காரமாகும். இது ஈஸியான வேலையில்ல.
ம்.
எப்படி
சரி இது கூடவே அந்த ம- மிளகா ச- வறுத்ததையே போட்டு
ஆ, போட்டு கருவேப்பிலை இந்த ஒரு கருவேப்பிலையும் போடணும்.
இவ்வளோ கருவேப்பிலை போடணுமா?
இவ்வளோ கருவேப்பிலை போடணும். மூணு கிலோ இல்லை.
ஆ சரி.
மூணு கிலோ தக்கன அது போட்டுருக்கு.
இதை போய் ரைஸ் மில்ல அரைச்சிட்டு வரணும்.
அரைச்சிட்டு வரணும்.
அவ்வளோதான், மிளகா அப்படி அரைச்சிட்டு வந்தாச்சு.
அரைச்சாச்சு.
ஆ.
இது அப்படின்னு அப்பப்போ வேணுங்கையில ஒரு டப்பாவில் எடுத்து கரண்டியில் எடுத்து போட்டு போட்டுக்கிட்டோம்னா காற்று போகாமல் நல்லா இருக்கும் வாசமாக வாசமாக இருக்கும் ஈரக்கை வச்சு எடுக்காமல் ஈரக்கரண்டி போட்டு எடுக்காமல் அப்படியே எடுக்கணும்.
ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.